இப்போ நம்ம ஒரு ஆம்லெட்டு போட போகிறோம். எப்படி போடுறோம்னு பாருங்கள். இந்த ஆம்லெட்டுக்கு தேவையானது வெங் வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகா, வேர்க்கடலை, நடக்கடலை அவிச்சது தெரியுதா? வேர்க்கடலை அவிச்சது. இதைத்தான் மெ மெ மிளகு நல்லா மிளகு போட்டு நல்லா அப்படி கிண்டிக்கிறோம். இப்போ அதுக்கு உள்ள எண்ணெயை ஊற்றுறோம். அப்படி எண்ணெய் போதுமான அளவு ஊ ஊற்றிக்கிற வேண்டியது. ஒரு ஆம்லெட்டு, சுருக்கமான ஒரு ஆம்லெட்டு. அப்படியே இந்த மிளகு, வேர்க்கடலை இதெல்லாம் நல்லா ஊற்றி ரெண்டு முட்டையை போட்டிருக்கு. அப்படியே வேக விட வேண்டியது. வே வெந்த மணிக்கு அந்த மிளகு காரம் காரத்துக்கும் சாப்பிட நல்லா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே க கடலையை கொஞ்சம் அவிச்சு போட்டிருக்கு ஒரு புடி. சும்மா கையில் ஒரு அள்ளு அள்ளுனா ஒரு புடி வரும். அந்த அளவு அவிச்சு போட்டிருக்கு. அந்த கடலைக்கும் நம்ம போட்ட அந்த பச்சை மிளகா, மிளகு இதுகளுக்கு சாப்பிடும் பொழுது நல்லா மென்று சாப்பிட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த கடலைக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆமாம், சூப்பராக இருக்கா?
எது? ஆமாம் ஆமாம், இது கொஞ்சம் லேட் ஆகுது, ஒரு மணி நேரம் கிட்ட ஆகிடும்.
கால் மணி நேரம் ஆகிடும்.
அப்படியே வெந்துக்கிட்டு லைஸாக வெந்துக்கிட்டு இருக்கு. நமக்கு நம்ம திருப்பி போடுற அளவுக்கு வந்தாலே போதும்.
இல்லை, நம்மளுக்கு திருப்பி செட் ஆகாது. நீங்கள் திருப்பி நான் ஒன்றா பிடிக்கிற ஒரு நிமிஷம் திருப்பி போடணும், கொஞ்சம் வேகணும். ம் ம் நல்லா வேகுது கொஞ்சம். ஆமாம், கொஞ்ச நேரம் வேகனா நல்லா வரும்.
இன்னும் கொஞ்சம் வேணும்.
ஆமாம், இல்லைன்னா உடஞ்சிரும். திருப்பி போடணும்.
அப்படி கொதிச்சு நல்லா கொதிக்குது பாருங்க. நல்லா அந்த வெங்காயம் கொஞ்சம் நெருப்பு கம்மியாக தான் வச்சுருக்கு. அதனால தான் கொஞ்சம் வே கொஞ்சம் லேட்டாக அந்த வெங்காயம் வெந்து வேறு வேகிறதுக்காக வேண்டி தான் கொஞ்சம் நெருப்பு குறைச்சி வச்சுருக்கு. ஏண்டா உடனே போட்ட மணிக்கு திருப்பினா நான் நரைச்சி நரைச்சின்னு இருக்கேன் அந்த வெங்காயம். இதுலேயே நம்ம இது மல்லித்தழையும் தூவி இந்த இதுக்குள்ளே முட்டையில் போட்டு நல்லா பிரட்டி வச்சு சாப்பிட்டாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் கலர்லாம் இருக்கும். ஏதாச்சும் ஒன்று சைடிஷ்ஷுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா மதியான நேரங்கள் நல்லா சாப்பிடலாம். சாப்பிட்டிங்கன்னா நல்லா தூக்கம் வரும். இதை ஒரு பட்டு பட்டு காத்தாடி சட்டி சின்ன சட்டியாக இருக்கு ஓகேங்களா? அப்படியே பா ஆமாம், என்ன நல்லா புஷ்ஷுன்னு இருக்குது பாருங்க.
என்ன அதிகமாக ஊற்றிட்டீங்களா? என்ன கம்மி?
நல்லா ஆப்பம் மாதிரியே எவ்வளோ உயரம், மூணு மூ மூணு சென்டி உயரம் இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு முட்டைக்கு மூணு சென்டி உயரம் இருக்கிற மாதிரி நல்லா புஷ்ஷுன்னு மேலே ஏறி வந்திருக்கு. இந்த வே வேர்க்கடலை இது இது மிளகா மிளகு எல்லாம் இந்த கா சாப்பிடும் பொழுது ஒரு ஆம்லெட்டு சாப்பிட்ட மாதிரி நல்லா ஒரு ஃபீலிங் இருக்கும். அது நம்மளாக இப்படி வீட்டுகளில் செஞ்சு சாப்பிட்டாத்தே இருக்கும். நம்மளாக ஒன்று ஒன்று ஒன்றா போட்டு சா சாப்பிடணும். இதில் பல இது போட்டு சாப்பிட்லாம். முட்டையிலேயே கீரையை கூட நீங்கள் வெட்டி போட்டு பொடிச்சு பொடிச்சாக நறுக்கி அந்த முட்டையில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். கீரைகளை நல்லா அழகாக இருக்குது, பொத்து பொத்துண்டு. அந்த வெங்காயம் நம்ம அப்படி நெருப்பு குறைச்சி வைக்கிறதுல அது வெங்காயம் நின்று வேகுது. சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நேற்று கூட உருளைக்கிழங்கு நல்லா இருந்துச்சு. நம்ம சிரமப்படாமல் செ செஞ்சோம்னா நல்லா ஒரு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.